தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அல்ஹம்துலில்லாஹ். ஹசரத் அவர்கள் கேள்வியை சுருக்கமாக கேட்கிறேன், பெரிய பெரிய கேள்வியா முடிச்சிடுறேன். ஆனால் இது உண்மையாகவே இன்னைக்கு நிறைய பேருக்கு அது குழப்பம்னு சொல்றதை விட ஒரு விதமான பதட்டத்தை உண்டாக்கிடுது. நான் நம்புற மாதிரியே பல பேர் சொன்ன உடனே நாங்கள் நோன்பு வச்சிட்டோம் நீங்கள் வைக்கலையா அப்படின்னு இவருக்கு என்ன பதட்டம் ஆயிருதுன்னா, ஆஹா ரமலான்ல ஒரு நாள் போச்சோ, இந்த எண்ணம் வந்துடுது. இப்ப பிறையை பொறுத்தவரை ஹதீஸ்ல என்ன வருது? சூமூலி ருகியத்திஹி வ அஃப்திரூலி ருகியத்திஹி. பிறையை பார்த்து நீங்கள் நோன்பு வையுங்கள், பிறையை பார்த்து நீங்கள் நோன்பை முடித்து கொள்ளுங்கள். இதுதான் முடித்து கொண்டா கடைசி பிறை ரமலான் முடிவது. இப்ப இது விஷயத்துல இந்த சர்வதேச பிறை இப்படின்லாம் நிறைய வந்துருச்சு. அதுவும் அசல் சொன்ன மாதிரி சமீபமா ஒரு இந்த ஒரு மூன்று நா மூன்று நான்கு வருஷமா பார்த்தா சில நாட்கள்லாம் பார்த்தா நம்ம நோன்பு இருபத்தொம்போது இருக்கும், வேறு சிலர் முப்பது வச்சுட்டு இருப்பாங்க. இப்போ இன்னும் ரெண்டு நாள் அட்வான்ஸாக போகிற ஆட்கள்லாம் நிறைய வந்துட்டாங்க. இப்போ அப்படி இருக்குது சில ஊர்களில். நமக்கு அப்போ தான் இருபத்தேழு இருபத்தெட்டுன்னு இருப்போம், அவங்க நோன்பே முடிஞ்சு போயிருக்கும். அது என்ன கணக்குன்னு தெரியல. அப்போ இந்த பிறை விஷயத்துல மார்க்கம் சொல்வது என்னன்னா, பிறையை பார்த்துத்தான் நோன்பு வைக்க வேண்டும். அடுத்த நாட்டில் பிறை பார்த்துட்டாங்க, பக்கத்து நாடுகளில் பார்த்துட்டாங்க, அதை கொண்டு நம்முடைய நோன்பை கணக்கீடு செய்து கொள்ளலாமா என்றால் இல்லை. நம்முடைய பயண தூரத்தில் இருக்கக்கூடிய, நம்முடைய நேரங்கள் ஒன்றாக இருக்கக்கூடிய பகுதிகளில், அதனால தான் பிறையை பார்த்து அதை சாட்சியாக சொல்லப்பட்டு காசி இடத்துல போய் அது தீர்க்கமான முடிவாக்கப்பட்டு வரும்போது அதுதான் நம்முடைய பிறையின் கணக்கு. இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில், அவர்களுக்கு பிந்திய காலத்தில் இந்த மாதிரியான பிரச்சனை உண்டானதில்லை. ஆனால் சந்தேக விஷயங்கள் நடந்திருக்காண்ட இருக்கு. ஹஸரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்தில் நடந்த ஒரு நிகழ்வை சஹீஹ் முஸ்லிம் கிதாபில் பதிவு செய்திருக்கிறார்கள். ஹஸரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீட்டில் பணியாளராக இருந்தவர்கள் ஹஸரத் ஹுரைப் ரலியல்லாஹு அன்ஹு. அந்த ஹுரைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அன்னை உம்முல் ஃபழ்ல் ரலியல்லாஹு அன்ஹா ஒரு வேலையின் நிமித்தமாக ஷாம் நாட்டிற்கு முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சந்திக்க அனுப்பி வைக்கிறாங்க.
இங்க மதீனால இருந்து எங்க போறாங்க? ஷாம், சிரியாவுக்கு போறாங்க. அப்படி போகிற நேரத்துல ரமலானுடைய பிறை தொடங்குற நேரத்துல போயிருக்கிறாங்க. அப்ப இவங்க அறிவிக்கக்கூடிய குரைப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நாங்க அங்க நான் அங்க ஷாம்ல போய் இருந்தேன். அந்த நேரத்துல ரமலானுடைய பிறை வெள்ளிக்கிழமை இரவில் தென்பட்டது. அதனால அங்க உள்ள நாங்கள் எல்லாரும் நாங்கள் ரமலானுடைய நோன்பை நோற்க தொடங்கி விட்டோம். இப்ப பயணம்ன்றது காலையில போயிட்டு மாலையில வர்றது இல்லையே. இவங்க அங்க போய் தன்னுடைய வேலைகளை முடித்து விட்டு ரமலான் மாதத்தின் இறுதியில் தான் நான் மதினமா நகரத்திற்கு வந்து சேர்ந்தேன். அப்போது ஹஸ்ரத் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு பயணத்தை குறித்து என்னிடத்தில் விசாரித்தார்கள். அதற்கு பின்னால் பிறையை குறித்தும் என்னிடம் பேசினார்கள். அங்க எப்போ நோம்ப தொடங்குனீங்க என்று பிறையை குறித்து என்னிடத்தில் பேசினார்கள். அப்ப நாங்க ஷாம் தேசத்தில் எப்போது பிறை பார்த்தீர்கள் என்று கேட்டபோது நாங்கள் வெள்ளிக்கிழமை என்று பிறையை கண்டோம் என்று நான் பதில் சொன்னேன். அதுக்கு உடனேயே ஹசரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அந்த பிறையை நீங்களே பார்த்தீங்களான்னு கேட்டாங்க. ஆமா, நானும் மற்றவர்களும் அங்கு இருப்பவர்களும் அதை கண்டோம் அப்படின்னாங்க. அதனால மக்களும் அதுபோல நோன்பு நோற்றார்கள். ஹசரத் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் நோன்பு நோற்றார்கள் என்று குரைப் ரலியல்லாஹு அன்ஹு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட பதில் சொல்லிட்டாங்க. அப்பதான் ஹசரத் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, நாங்கள் சனிக்கிழமை இரவுதான் முதல் பிறையை கண்டோம். எனவே நாங்கள் ரமலான் மாதத்தின் எண்ணிக்கையை முப்பது நாட்களாகவோ அல்லது இருபத்தி ஒன்பது நாளுக்கு பிறகு பிற பார்ப்போம். பிறை கண்டால் எப்போது ஷவ்வாலுடைய பிறை தென்படுகிறதோ அதுவரை நாங்கள் நோன்பு நோற்றுக்கொண்டே இருப்போம் என்று நான் சொன்னேன். அப்போ ஹசரத் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு முதல் பிறையை கண்டு நோன்பு நோற்றது உங்களுக்கு பத்தாதான் நான் கேட்டேன். ஏன்னா இங்க நீங்க மறுநாள் தொடங்கி இருக்கீங்க, இங்க இருந்து பயண தூரத்தில் இருக்கக்கூடிய ஷாம்ல முந்தின நாளே ஆரம்பிச்சிட்டாங்க, அதை வைத்து நீங்கள் கணக்கீடு செய்து கொள்ள கூடாதா என்று கேட்டதற்கு ஹசரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்ன பதில் என்ன? அப்படியெல்லாம் கிடையாது, இப்படித்தான் வைக்க வேண்டும், இதைத்தான் ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு கட்டளையிட்டார்கள் என்று பதில் சொல்லியிருக்காங்க. இந்த ஹதீஸ் தான் நமக்கு பெரும் ஆதாரம். அப்ப நம்முடைய மஹல்லாக்கள் பிறை பார்க்கப்படுகிறது அந்த நேரத்தில். இப்ப தமிழ்நாட்டினுடைய தலைமை பொறுப்பிலே இருக்கக்கூடிய காசி அவர்களிடத்திலே தகவல் போது தகவலை கேட்டறிந்து உறுதிப்படுத்தி அதை கொண்டு நமக்கு சொல்றாங்க. சரி, அதே நேரத்தில் பிறை விஷயத்துல நமக்கு வர்ற அடுத்த ரெண்டாவது குழப்பம் என்ன குழப்பம்டா, முதல் நாள் பிறையில அப்படி இப்படின்னு சந்தேகம், காசி சொன்னாங்க, அதை வச்சு நோன்பு தொடங்கணும். நமக்கு பொதுவாகவே சந்தேக பார்வையை பார்க்க ஆரம்பிச்சா சந்தேகம் தான் மேலெழும்பி நிற்கும். என்ன செய்வோம்னா, ரெண்டாவது நாள் பிறையை பார்க்கும்போது கொஞ்சம் பெருசா தெரியுதே, இது ரெண்டாவது நாள் பிறை, இதை கிளப்பி விடுறதுக்குன்னே நாலு பேர் கிளப்புவாங்க. இது ரெண்டாவது நாள் பிறை மாதிரி தெரியுது, இல்ல மூணாவது நாள் பிறைய போல தெரியுது. இதே போன்ற நிகழ்வு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சமூகத்தில் நடந்திருக்கிறது. ஹஸரத் அபுல் பக்தரி சயீத் இப்னு ஃபைரோஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அறிவிக்கிறார்கள். இதுவும் சஹீஹ் முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஹதீஸ். நாங்கள் உம்ராவிற்காக வேண்டி மக்காவிற்கு புறப்பட்டு சென்று கொண்டிருந்தோம். அப்ப வழியில பத்துனு நஹ்லா என்ற இடத்தில் நாங்கள் தங்கியிருந்த போது பிறையை பார்க்க ஒன்று கூடினோம். பிறையை பார்க்கலாம் நாங்கள் ஒன்று கூடினோம். அன்னைக்கு தான் முதல் பிறையை தேடணும். அப்போ மக்கள்ல சிலர் அந்த பிறையை பார்த்து விட்டு இது இரண்டாவது பிறை என்று, ஒரு சிலர் இது மூன்றாவது பிறை இப்படின்னா எங்களுக்கு மத்தியில பதில் பேசிக்கிட்டாங்க. அப்ப அந்த நேரத்துல ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட நாங்க வந்து இப்படியெல்லாம் நடந்ததுன்னு சொன்னப்போ ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு எங்களுக்கு சொன்ன பதில் என்ன தெரியுமா? எந்த இரவில் நீங்கள் பிறையை கண்டீர்கள் என்று கேட்டார்கள். அப்ப நாங்க இந்த மாதத்துல, ஏன்னா பயணம் ஒரு இருபது இருபத்தஞ்சு நாள் கழிச்சு தான் வந்து சேர்றாங்க. அப்ப நாங்கள் இந்த மாதத்தில் இந்த நேரத்தில் நாங்கள் பிறையை கண்டோம்னு பதில் சொன்னோம். அப்ப இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? பொதுவாகவே நாம் எந்த நேரத்தில் எதற்கான பிறையை, வருஷம் முழுக்க பிறை வரத்தான் செய்யுது, ஆனால் நாம் அமல்களை முன்னிலைப்படுத்தி பிறையை தேடுவது என்பது ரமலானில் பிறையை தேடுவோம், துல்ஹஜ் மாதத்தில் பத்தாவது நாள் பெருநாள், அதனால் அதற்கு பிறை ஒன்றை தேடி அதை வைத்து நாம் அமலை நிர்ணயம் செய்வோம். அப்போ இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, நாம் பிறையை பார்ப்பதற்காகத்தான் அல்லாஹு தஆலா சிறிது நேரம் தென்படச் செய்கிறான். அதனால நீங்கள் கண்ட என்ற இரவில் நீங்கள் பிறையை கண்டீர்களோ அந்த நாள் அன்றைக்கான பிறை என்றே நீங்கள் கணித்துக் கொள்ளுங்கள். பிறை பெருசா தெரியுதே, ரொம்ப நேரம் தெரிஞ்சிச்சே, இந்த சந்தேகத்திற்கெல்லாம் நீங்கள் இடம் வைக்க வேண்டாம். உங்களுக்கு பிறையை சிறிது நேரம் அது இருந்தால்தான் காண முடியும் என்பதற்காக வேண்டி கூட அல்லாஹ் பிறையை அங்கே சிறிது நேரம் காண செய்கிறான் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு விளக்கம் சொல்றாங்க. அதனால பிறை விஷயத்தில் எப்பேற்பட்ட குழப்பங்கள் நம்மிடத்தில் கொண்டு வந்து சுமத்தப்பட்டாலும் உலமா பெருமக்கள் ஒன்று கூடி எடுத்து எம்பக்கூடிய அந்த கருத்தை நாம் வழிமொழிந்து கேட்டு, காரணம் அவங்க அல்லாஹ்வின் சாட்சியாக்கி யாரெல்லாம் அதை கண்டதாக சொல்கிறார்களோ அதை உறுதிப்படுத்தித்தான் அதை நமக்கு தெளிவுபடுத்துகிறார்கள். எனவே அதன் அடிப்படையில் நம்முடைய அமல்களை சீரமைத்துக் கொள்வோம். அல்லாஹ் தௌஃபீக் செய்வான்.